Hi friends, welcome to Kodak cooking. நல்ல க்ரிங்கிள் டாப்போட ஃபஜ்ஜியான கிளாசிக் ப்ரௌனி எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு நான் கட் பண்ணுறப்போ எடுத்து காமிக்கிறப்போவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கும் இது மாதிரி க்ரிங்கிள் டாப்போட ஃபஜ்ஜியான ப்ரௌனி வேணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் உண்டு, ஃப்ரீ ஷிப்பிங்கும் உண்டு. ராகி, கருப்பு கவுனி, சத்து மாவு இது மாதிரி மில்லட்ஸ் யூஸ் பண்ணி ப்ரௌனிஸ் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி எக் அண்ட் எக்லெஸும் நம்ம பண்ணுறோம். நார்மல் மைதா யூஸ் பண்ணி கூட நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ப்ளீஸ் ஆர்டர் பண்ணுங்கள். பாருங்கள், அது எவ்வளோ ஃபஜ்ஜியாக இருக்குது அப்படின்னு, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ரௌனிக்கு தேவையான பொருளை நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அன்சால்டட் பட்டர் 50 கிராம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி டார்க் சாக்லேட் அதுவும் 50 கிராம் எடுத்திருக்கேன். ப்ரௌன் சுகர் 75 கிராம் எடுத்திருக்கேன். இது கூடவே மைதா 50 கிராம் எடுத்திருக்கேன். மைதா கூடவே கொக்கோ பவுடர் 15 கிராம் எடுத்திருக்கேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாமா? இப்போ இந்த டார்க் சாக்லேட்டும் பட்டர் வெண்ணையும் சேர்த்துட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இதை லைட்டாக சூடு பண்ணிங்க அப்படின்னா அது எல்லாமே கரைஞ்சி வந்துடும். இதை வந்துட்டு அடியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அப்படியே நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது லைட்டாக மிக்ஸ் பண்ணுறப்பயே அது நல்லா கரைஞ்சி வந்துடும். அப்புறம் லைட்டாக வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த சாக்லேட்டும் வெண்ணையும் நல்லா கலந்து வந்துடும். பாருங்கள், இது மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது நல்லா இப்போ சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்கிறேன். இந்த ப்ரௌனிக்கு ஒரே ஒரு முட்டை தேவைப்படும். ஒரு முட்டையை அடித்து ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் வனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பீட்ரு வச்சுட்டு நம்ம பீட் பண்ணி எடுக்க போகிறோம். பீட்டர் இருந்தால் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா உங்கள்கிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னா விஸ்க் வச்சுட்டு லைட்டாக இது ரெண்டத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஃபோமி கன்சிஸ்டன்சிக்கு வரணும், நல்லா நுர மாதிரி வரணும். அது மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடிச்சிட்ருக்கப்பே இது கூடவே நம்ம ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கரைஞ்சி வரணும். இதை நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டினாலும் அப்படியே பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரையும் ப்ரௌன் சுகர் இது ரெண்டத்தையும் கலந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை மட்டும் போடுறேன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து வந்துடணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க டார்க் சாக்லேட் அண்ட் பட்டர் பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டத்தையும் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மைதா பவுடர், கொக்கோ பவுடர் இது எல்லாத்தையும் ஒரு சல்லடையில் வச்சு சலிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சலிச்சுட்டு சேர்க்கும்போது அதில் ஏதாவது திப்பிகள் இருந்தாலும் அதுலேயே தங்கிரும். கண்டிப்பாக சலிச்சுட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இதில் ரொம்ப போட்டு பீட் பண்ணக்கூடாது, லைட்டாக நம்ம ஸ்பேச்சுலா வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அடியில் பவுடர் எதுவுமே தங்காத அளவுக்கு நல்லா நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த டைமில் டின்னில் நீங்கள் பட்டர் பேப்பர் போட்டுட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி அவனை 180 டிகிரி 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கும் நீங்கள் டின்னில் அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் நீங்கள் உள்ளே வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக டேப் பண்ணிவிட்டு டூத் பிக் வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் அலைன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க பபுள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். இப்போ நம்ம அவனில் இதை 180 டிகிரி 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க அவனில் டாப் அண்ட் பாட்டம் டாப் ரெண்டுமே ஆன் பண்ணி வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் மோடில் வச்சுட்டு 35 மினிட்ஸ் நீங்கள் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபஜ்ஜியான ப்ரௌனி உங்களுக்கு சூப்பராக கிடச்சிரும். இப்போ ஒரு டூத் பிக் இல்லாட்டி ஒரு நைஃப் வச்சுட்டு ப்ரிக் பண்ணி பாருங்கள், நல்லா க்ளீனாக வரணும். அப்போ இந்த ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சூப்பரான க்ரிங்கிள் டாப்போட ஃபஜ்ஜியான ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுனதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி பாருங்கள். க்ரிங்கிள் டாப்போட சூப்பரான ப்ரௌனி நல்ல டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸும் ஃப்ரீ ஷிப்பிங்கும் உண்டு. இதுலேயே triple chocolate brownies, brownie slab and என்ன varieties of brownies and millet brownies எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். குவிக்காக ஆர்டர் பண்ணுங்கள். ப்ரௌனிஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸை அள்ளிட்டு போங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபஜ்ஜியாக நல்லா சூப்பர் சாஃப்டாக நல்லா க்ரிங்கிள் டாப்போடு இருக்குது. நான் பிரித்து காமிக்கிறேன். இதே மாதிரி ப்ரௌனிஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வீடியோவை. அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.